லப்பர் பந்து பா, இன்றைக்கி தான் இந்த படம் பார்த்தேன். இத்தனை நாள் ஆகியும் இன்னும் கூட்டம் வந்துன்னு தான் இருக்குது. நல்ல அருமையான படங்க. தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான படங்க. நல்லா தரமான படம். படம் பார்த்துட்டு தான் அந்த ரிவ்யூலாம் பார்த்தேன். பரவாயில்ல, எல்லாம் கரெக்டாக தான் சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல படம் கொடுத்த இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலேயே படம் தரமாக இருக்குங்க. ஹரிஷ் கல்யாண் மற்றும் தினேஷ் நடிப்பு மிக அருமை. சூப்பர் என்டர்டெயின்மெண்ட் மூவிங்க, மஸ்ட் வாட்ச். இந்த படத்தில் காமெடி கூட சூப்பருங்க. அந்த காமெடி வசனங்களும் சூப்பராக இருக்குது. அப்புறம் அந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பொட்டு வச்ச தங்க குடம், அந்த அந்த பாட்டோட பீஜியம் சூப்பருங்க. Very very super. உண்மையிலேயே ஃபேமிலியோட கண்டிப்பாக போய் பார்க்கலங்க. நல்ல என்டர்டெயின்மெண்ட் மூவி தான். அட்டகத்தி தினேஷ் நல்ல யதார்த்தமாக நடிச்சுக்கிறாருங்க. அவரோட நடிப்பு ரொம்ப சூப்பர். இந்த வருஷத்தில் நான் நான் ரசித்த படங்களில் இதுவும் ஒரு நல்ல படம். நல்ல நல்ல படங்களை பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த படத்தை நடித்த கதாபாத்திரங்கள் அனைத்தும் ரொம்ப நல்லா நடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி கதை எடுத்தால் கண்டிப்பாக மக்கள் தேட்டரில் கூட்டம் கூட்டமாக வந்து பார்ப்பாங்க. ஒரு லப்பர் பந்தை வச்சு ரொம்ப நல்லா விளையாடிக்கிறாங்க. லப்பர் பந்து படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலே டைம் போனதே தெரிலங்க. படம் அவ்வளோ சுவாரஸ்யமாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் போயிருந்துச்சு. படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஃபோரு சிக்ஸுன்னு சும்மா பறக்குது. லப்பர் பந்து நூறு நாள் ஓட என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த படத்தில் சந்திப்போம். நன்றி.